அரசியலிலே ஒரு முக்கியமான தலைவராக விளங்குகின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர், எழுச்சி தமிழர், என்னுடைய அன்பு சகோதரர் தொல் திருமா அவர்களே, இந்த இடத்துக்கு என்னை அழைத்து சிறப்பு செய்தீர்கள். அதற்காக உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே பல சான்றோர்கள் அமைந்திருக்கிறார்கள், அரங்கத்திலே பல பெரியவர்கள் நீங்களாம் இருக்கீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, இது வந்து தோழர் ஐயநாதன் இங்க உட்காந்து முதல்ல பேசிட்டு உட்காந்துருக்காரு. அவரும் நானும் தான் பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த டிவிக்கெல்லாம் போவோம், போய் உட்கார்ந்த உடனே வந்துட்டாரியா, ஏன்னா ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராட் இருக்குதுன்னு சொல்லி பேசிட்டு போவார். இதே வேலையா போச்சு இவருக்கு. இப்படிதான் எங்களை சாண்டவாஸ்காரர்கள்லாம் தெரியும். அவரு நான் தான் ஒன்னாக்கா உட்காந்துருப்போம். என்னை பார்த்தோன்னு சொல்றாங்க, இவனுக்கு வேற பேச்சே வராது, அதை பேசிக்கிட்டு இருப்பான்னு. நானும் ஐயநாதன் சார் ஒரு தடவை பேசிக்கிட்டேன், என்னங்க நாம ரெண்டு பேர் தான் அங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா, இப்படி ஒரு பெரிய ஃப்ராடிங்க நடந்துகிட்டே இருக்குது, இது கேட்பாரு இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பாக்குறேன். திடீர்னு பாக்குறேன், இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அன்னைக்கே என்னை கூப்பிட்டாங்க, தலைவர் அவர்கள் சொல்றாரு நீ வரணும்னு சொல்றாரு அப்படின்னாங்க. அன்னைக்கு என்னுடைய வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது, இங்கே பக்கத்திலேயே தான் அது நடந்தது. அதனால அன்னைக்கு வர முடியல. இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். நான் ஒரு கல்லூரியில நான் ஒரு தொழில, நான் ஒரு டாக்டர், வைத்தியம் பண்ற டாக்டர், ஊசி போடுற டாக்டர், பிஹெச்டி டாக்டர் இல்ல, ஊசி எல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்குற டாக்டர். ஒரு கல்லூரியில வேலை பார்க்குறேன், பொறியியல் கல்லூரியில டாக்டரா இருக்கிறேன். அந்த பொறியியல் கல்லூரியில மாணவர்கள் பல விஷயங்கள் செய்யறாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், என்னுடைய மாணவர்கள் உப்புன்னு ஊதுனாக்க சர்க்கரை வியாதி இருக்குதாங்க கண்டுபிடிக்கிற இயந்திரங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தலைவரா இருக்கேன். அப்பதான் நான் கேட்டேன், ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியவே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் நான் பண்ண முடியும்? அப்பதான் ஒரு பையன் சொன்னான், சார் வச்சிருக்கிறாங்களே இவிஎம் மிஷின், ஓட்டிங் மிஷின் ஒண்ணு, அது பெரிய ஒரு செல்போன் தான் சார். அது அதுல இருக்கிற சிம் கார்டை எடுத்துட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டா அதுல இருக்கிறதா சார் வரும், அவ்வளவுதான் சார் அது அப்படின்னா. அப்படியே என்னடா அர்த்தம்? நீ என்ன ஓட்டு போட்டா என்ன, நீ யாருக்கு போட்டா என்ன, அமித்ஷா சிம் கார்டை மாத்திட்டாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும். அந்த தைரியத்தில் அந்த தென்னாட்டுல தானே மோடி சொல்றாரு, 400 இடத்தில் ஜெயித்து விட்டேன். பார்லிமெண்ட் அனௌன்ஸ் பண்றாருங்க, எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு, 400 இடத்துல நான் ஜெயிச்சுட்டேன், ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணு, எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டார், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நானும் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு அதான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழா போற மாதிரி போயிட்டு வர போறோம். நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, சீந்ததுக்கு ஆள் கிடையாது. அது எங்கேயோ குப்பையில போய் சேர்ந்துடும். அவங்க ஓட்டு தான். ஏற்கனவே ஷானவாசா சார் பேசும்போது சொன்னாங்க, நீங்க ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்க வேடிக்கை பார்க்கணும்னா டிவில எல்லாம் போய் உட்காந்துருப்பேன்.
8 மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை. 10 மணி வரலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது. பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்னா எங்க மாதிரி ஆளுங்களும் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். 10 மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. 11 மணிக்கு சமமாகி விட்டது, இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. 12 மணிக்கு முந்துகிறார்கள், 4 மணிக்கு பாஜக வெற்றி, முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள். நீங்க பாருங்க, சிரிச்சுட்டு போயிடாதீங்க, கை தட்டிட்டு போயிடாதீங்க. ஈரோடு எலெக்ஷன்ல 9:30 இருந்து 10:30 மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல. நான் ஒரு டிவியில உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னையா நடக்குது, ஒரு மணி நேரமா முன்னணி நிலவரமே வர்ற என்னையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க. கலெக்டர் ஓடியாடுறாரு, உள்ள எல்லாம் நேர்மையா தான் நடக்குது, முடியாது, நாங்க உள்ள போவோம், ஓட்டு இடத்துக்கு நாங்க போவோன்றாங்க. உடனே ஒரு போலீஸ் அதிகாரி இங்க ஒண்ணுமே தப்பு நடக்கல கேட்கிறாரு. பார்த்தாங்க எலெக்ஷன் ஆணைய, அந்த ஆணைய அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, ஓ இதுக்கு மேல போனா உதவி விடுவோம், வேற வழி இல்லை. ஓட்டு எண்ணிக்கை நேர்மையா நடத்த எண்ணிக்கை ஆரம்பிச்சாங்க. உடனே எதிர்த்து நின்ற அதிமுக வேட்பாளர் 11:30 மணிக்கு நான் தோற்று விட்டேன், இங்க ஜனநாயகம் தோற்று விட்டது, ஏன்னா தெரிஞ்சு போச்சு, ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான எண்ண போறாங்க, நம்ம ஜெயிக்க போறதில்லை. விளைவு என்னாச்சு? 70,000 வாக்கு வித்தியாசத்துல பாஜக கூட்டணி தோத்துச்சு. அதுதான் உண்மையான நிலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிப்போம் எந்த தைரியத்துல நீங்க சொல்றீங்க? உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. என்ன ராமன் தான் இன்னைக்கு ஒரு முக்கியம்? பொட்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ. உனக்கு இஷ்டம் இருந்தா விபீஷணோட போய் சேரும்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா? இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும். உங்களெல்லாம் என்ன கேவலப்படுத்திட்டு இருக்கானுங்க உனக்கு. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த திரௌபதி முர்முங்கிறவங்களை வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி நிக்குது? எந்த தைரியத்தில் நிக்குது? நீ என்ன ஓட்டு போடுறது, நான் என்ன ஜெயிக்கிறது? நான் ஜெயிச்சுட்டேன், எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது, நான் சொல்ற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாத்தினா போதும். உங்க போனை எடுங்க, ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும். அந்த உங்க போனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டா உங்க போன் உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளவுதாங்க எலெக்ஷனு, அவ்வளவுதான் எலெக்ஷன்.
ஆக ஒரு வகையில நானும் ஐயனாதன் சாரும் தனியா கஷ்டப்பட்டு போராடி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலும் போறது மாத்திரம் இல்லாம ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள் போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியல நான் நேரடியாக ஈடுபடலைன்னா கூட ஒரு அரசியல் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம், யார் யாரோ போராடி பெற்ற, வாதாடி பெற்ற, உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே. பாரதி அழகாக சொன்னான், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்ல, அது கூட அவனுக்கு கவலை இல்ல. அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை. இந்த நிலை கெட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுத்ததில்லையா. அதனால நீங்க எல்லாம் வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது? அதற்கான துவக்க விழாவாக, எழுச்சி விழாவாக, அதற்கான போராட்டத்துக்கான ஆரம்பமான விழாவாக இந்த விழா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வயதானவர் என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே செய்தால் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுக்கு இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, தற்போது நிலவுகிற வாக்கு எந்திர முறைக்கு மாற்றாக நாடு நீண்ட காலம் கடைபிடித்த வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்தி மிக சரியான தருணத்தில் ஒரு சிறந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் நிறுவன தலைவர், பேரன்பு தோழர், தமிழகத்தின் மதிப்புமிக்க தலைவர் டாக்டர் தொல் திருமா அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் GR அவர்களே, இடது சிந்தனையாளர் தோழர் ஐயநாதன் அவர்களே, எனக்கு முன்னர் பேசிய டாக்டர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, திரளாக திரண்டிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு எப்பொழுதுமே விடுதலை சிறுத்தைகளின் இயக்கத்திற்கு முன்னதாகவே வருவது வழக்கம். எனக்கு தெரிந்த முதல் முறை இப்பொழுதுதான் காலதாமதமாக நான் வந்திருக்கிறேன். அதற்கு காரணம், தலைமை தேர்தல் அதிகாரியை சந்திக்கிற அந்த குழுவில் நானும் இடம்பெற்றேன். அவரை சந்தித்து விட்டுதான் இங்கே வருகிறோம். என்னை கூட காலை பாலாஜி கேட்டார், என்ன பேசினீர்கள் என்று கேட்டார். தேர்தல் ஆணையத்தை நேருக்கு நேராக பார்த்து உங்கள் மீது இருந்த நம்பிக்கை முற்றிலுமாக நாங்கள் இழந்துவிட்டோம் என்று அவரை பார்த்து சொன்னதாக நான் சொன்னேன்.
இப்பொழுது வருகிற போது இந்த படங்களை பார்த்தேன். அதில் இந்த வாக்கு முத்திரை பதித்து தோழர் தொல் திருமா பெயரில் ஒரு பெருக்கல் குறி இன்ட்டு போடப்பட்டிருக்கிறது. நான் சிரித்தபடி பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதலை சிறுத்தை நண்பர் அழைத்து அவர் பெயருக்கு மேல் இன்ட்டு வரக்கூடாதுங்க, டிக் அடிங்க. நான் அது ரொம்ப கொஞ்சம் ஆழமா அது கொஞ்சம் புரியணும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எப்போ நீங்க காரல் மார்க்ஸும் தந்தை பெரியாரையும் உங்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் அணைத்துக் கொண்டீர்களோ அப்பொழுதே இந்த இயக்கத்திற்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை, இது முன்னேறி கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு நல்ல இயக்கத்தை நீங்கள் கட்டி அமைக்கிறீர்கள். மகிழ்ச்சி. தேர்தல் ஆணையரை நாங்கள் நேரிலே சந்தித்த போது நாங்கள் சொன்னோம், ஒவ்வொன்றாக சொன்னோம். சண்டிகரில் நடைபெற்ற, புதுடெல்லியில் நடைபெற்ற எல்லா விவரங்களையும் சொன்னோம். நீதிமன்றம் இந்திய ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் என்று சொல்வார். அந்த நீதிமன்றம் பலமுறை தலையிட்டிருப்பதே உங்கள் தோல்வியை காட்டுகிறது. எனவே இந்தியாவில் இரண்டு முறை தான் இருக்கிறது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு. ஒன்று ஆயுதம் தாங்கி போராடி அதிகாரத்தை கைப்பற்றுவது, இரண்டு வாக்குச்சீட்டு முறை அதிகாரத்தை கைப்பற்றுவது. Either by ballot or bullet. Doctor அம்பேத்கருடன் இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் முரண்பட்ட இடம் அந்த இடம். டாக்டர் அம்பேத்கருக்கு சமத்துவம் பிடித்திருந்தது, சோசியலிசம் பிடித்திருந்தது. அவரின் அறிவின் உயரத்தை அரசியல் ஜனநாயகத்திலேயே வரித்து விட்டார். சோசியலிச பாதையை அவர் வகுத்து விட்டார். ஆனால் அந்த அதிகாரத்தை ஆயுதம் தாங்கிய போராட்டத்தின் மூலம் கூடாது, ரத்தம் சிந்தத்தின் மூலம் கூடாது என்று டாக்டர் அம்பேத்கர் மிக உறுதியாக இருந்தார். ஆனால் 52 வரை ஆயுதம் தாங்கி போராடியவர்கள் கம்யூனிஸ்ட். அவர் சொன்னபோது நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கொண்டோம் என்பது வேறு. ஆனால் சொந்த அனுபவத்தில் இந்த முறை சரியல்ல, இது பெரிய இழப்பு என்று சொல்லி இந்திய வரலாற்றிலேயே ஆயுதம் தாங்கி போராடி சொந்த அனுபவத்தில் ஆயுதத்தை கீழே போட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பிய கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் கோடியிட விரும்புகிறேன். எனவே இரண்டு முறை தான் இருக்கிறது. இல்லையென்றால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போய்விடும். இன்றுள்ள அரசியல் ஜனநாயகத்தில் சட்ட முறைமைகளை எல்லாம் சீர்தூக்கி ஆஸ்திரேலியா, பிரிட்டன், அமெரிக்கா எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், இந்திய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், உலகம் முழுவதும் இருக்கிற அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும் நமது இந்திய அரசியல் சாசனத்திற்கு நிகர் இல்லை என்பதுதான் வெளிப்படை உண்மை. அதற்கு காரணம் டாக்டர் அம்பேத்கர். மிக மிக சிறந்த அரசியல் ஜனநாயகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அரசியல் ஜனநாயகத்தின் மையம் நாடாளுமன்ற ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மையம் தேர்தல் ஜனநாயகம். எனவே தேர்தல் ஜனநாயகம் சீரழிந்தால் நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழியும், நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழிந்தால் அரசியல் ஜனநாயகம் சீரழியும். பிறகு வேறு பாதை.
நான் நேரடியாகவே நாட்டின் பிரதமரை, உள்துறை அமைச்சரை, தேர்தல் அதிகாரிகளை பார்த்து நாம் கேட்கிறோம், இந்த முறை தோற்றுவிட்டால் அடுத்து எங்கே செல்வது? நீங்களே ஆயுதத்தை தூக்க சொல்கிறீர்களா? அதுபோல ஒரு நிலைமை வந்தால் நாட்டை காக்க, ஜனநாயகத்தை காக்க ஆயுதம் தாங்குகிற போராட்டத்திற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் either by ballot or bullet என்று நாங்கள் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். எங்கேயும் தலித் மக்கள் மீது படுகொலை, எங்கேயும் ஜனநாயக படுகொலை, நம்பிக்கையே இல்லை என்று ஆகிவிட்டால் என்ன செய்வது? புரட்சிக்காரர்கள் என்றால் ஆயுதத்தை தூக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. டாக்டர் அம்பேத்கரின் அந்த புத்தகத்தை தூக்கினாலே போதும், நாட்டில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த முறைக்கு தள்ளிவிடக் கூடாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பல்வேறு குழுக்கள் ஆயுதம் தாங்கி போராடி ஜனநாயக முறைக்கு வருகிறார். அப்படின்னா ஜனநாயக முறை வென்றிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அரசியல் சாசனம் வென்றிருக்கிறது. இந்த முறை உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லை. Most tolerance democracy in the world. அதுதான் இன்றைக்கு இந்தியா, பிரிட்டன், அமெரிக்கா இங்க தடுமாறுகிறது. ஒருவர் ஏ என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் பி என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் உலகத்திலே டாக்டர் அம்பேத்கர் தான் ஏ என்ற கட்சிக்கு வாக்களிக்கலாம், பி என்ற கட்சிக்கு வாக்களிக்கலாம், தேவைப்பட்டால் சி என்ற கட்சியும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னது உலகத்திலே டாக்டர் அம்பேத்கர் ஒருவர் தான். எல்லாத்துலயும் சீலிங், பர்த் கண்ட்ரோல் மாதிரி பிரிட்டன் அமெரிக்காவில் சீலிங், அதை தாண்டி போக முடியாது. ஒரு ஆலயத்தை கட்ட முடியாது. இந்த ஆலயத்தை கட்ட முடியுமா? அமெரிக்காவின் செனட் அதிகாரத்தை செனட் அனுமதிக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு நடிகைக்கு கோயில் கட்டலாம், கடவுளாக அவர் ஏற்றுக்கொள்ளலாம். அது மனசாட்சி சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதிலே தலையிடாது என்று சொன்னார். இது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா, பிரிட்டனில், அமெரிக்காவில் இருக்கிறதா, எங்கே இருக்கிறது? இங்கேதான் இருக்கிறது. உச்சம் இது, அரசியல் ஜனநாயகத்தின் உச்சம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உச்சம், தேர்தல் ஜனநாயகத்தின் உச்சம், சட்டத்தின் ஆட்சி முறையின் உச்சம் இது. இப்படி செதுக்கி செதுக்கி தந்ததை அடித்து நொறுக்குவதற்கு இன்றைக்கு நாடாளுகிறவர்கள் தயாராகிவிட்டார். எனவே இவர்களை தோற்கடிக்க வேண்டிய இந்த முறை கூட நாங்கள் கூட சொன்னோம். இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் முறை கூடாது என்கிறது, வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்கிறது. இதுல ஏற்பதில் உங்களுக்கு என்ன தடை? காலம் இப்படியே செல்லாத ஜனநாயகத்தில் ஜனநாயகம் புரண்டு கொடுக்கும். எப்பொழுதுமே வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக இருக்கும். அப்பொழுதுதான் ஜனநாயகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லா கணிப்புகளையும் மீறி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நம்முடைய கூட்டணி ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இங்கே மேலே வீற்றிருக்கிறவர்கள் கூட இந்தியாவின் அதிகாரத்திற்கு வருகிற வாய்ப்பும் சூழலும் ஏற்படுகிற போது நாம் ஒரு சொட்டு மையில் இந்த சீர்திருத்தங்களை கொண்டு வந்து விட முடியும். ஆனாலும் அதற்கான போராட்டங்கள் தேவைப்படுகிறது. நாம் போராடுவோம், இணைந்து செயல்படுவோம். நாடு நகரமெல்லாம் நமக்கு ஒவ்வொரு நொடியும் நமக்கான சிந்தனை என்பது இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதுதான்.
பிஜேபி ஒரு நொடி கூட எங்கள் கட்சியுடைய தீர்மானத்தில் இந்தியாவில் எனது கூற்று சரியாக இருக்குமே ஆனால் முதல் தீர்மானத்தை நாங்கள் போட்டோம். இந்திய நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மதச்சார்பின்மையை பன்முகத்தை காப்பதில் முற்றிலுமாக பிஜேபி அரசு தவறிவிட்டது. அதற்கு நேர் எதிராக நடைபெறுகிறது. எனவே ஒரு நொடியும் இது ஆட்சியில் நீடிக்கக்கூடாது. அதற்கான ஒரு விரிந்த மேடை ஒன்று அமைக்க வேண்டும். ஜனநாயக மேடை, முற்போக்காளர்கள் மேடை. அந்த மேடை இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அந்த மேடையை வலுவாக்குவதில் டாக்டர் தொல் திருமா போன்றவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டி பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டையே அவர் நடத்தியிருக்கிறார். ரொம்ப விடுதலை சிறுத்தைகளை பார்க்கிற போதெல்லாம் நான் பேசி கீழே இறங்கினா இரண்டு பேராவது என்னை விமர்சனம் செய்வார். ஏன் விடுதலை சிறுத்தைக்கு சென்றால் இப்படி நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீர்கள் என்று. விடுதலை சிறுத்தைகளை நான் வேறொரு முற்போக்கு இயக்கமாகவோ ஒரு ஜனநாயக இயக்கமாகவோ பார்க்கவில்லை. இதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இது இன்னொரு இடது அமைப்பு என்றே நான் ஆழமாக பார்க்கிறேன். யாருக்கு வரும் அந்த துணிச்சல்? மார்க்ஸ், அதான் திசை. இந்தியாவின் அறிவுநதி டாக்டர் அம்பேத்கர், தமிழகத்தின் அறிவுநதி தந்தை பெரியார். இந்த ரெண்டு அறிவு நதிகளும் சேர்ந்து சங்கமிக்கிற கடல் மார்க்ஸ் என்பதை துணிச்சலாக சொல்கிற இன்றைய அரசியல் தலைவர் டாக்டர் தொல் திருமா. இளைஞர்களை லட்சக்கணக்கில் திரட்டினால் போதாது, அவர்கள் ஒரு பாதை காட்ட வேண்டும் அல்லவா? இதோ பெரியார் உரையாடு, இதோ அம்பேத்கர் உரையாடு, ஆனால் நிறைவாக நீ செல்ல வேண்டிய இடம் அதுதான் என்று சொல்கிற அந்த துணிச்சல் தமிழ் மண்ணில் தந்தை பெரியாருக்கு இருந்தது. அடுத்து டாக்டர் தொல் திருமா அவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் இந்த இயக்கம் வளர வேண்டும் என்று உளப்பூர்வமாக விரும்புகிறேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்று, நீங்கள் எவ்வளவு வளர வேண்டும் அவ்வளவு வளர வேண்டும். வளர்ந்தால் எங்கே வருவீர்கள் நீங்கள்? அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார் அல்லவா, இந்த நாடே செல்ல வேண்டிய இடம் சமத்துவம், சோசலிசம், கம்யூனிசம். எனவே அங்கேதான் நீங்களும் வர வேண்டும், நாங்களும் வர வேண்டும். நாம் அங்கே வருவோம், நமக்கு வெற்றி நிச்சயம், தோல்வியும் இல்லை மரணமும் இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா spotlight television சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.